வந்தா நாடாளுமன்றமே ஆட்டி வச்சிடுறாங்க. இல்லைங்க, அவங்க ஃபுல் லீடிங்ல போயிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் டெபாசிட் போயிட்டு போறது. கியா போல்தா ஹை, ஜூட் போல்தா ஹை, ஜூட் போல்தா ஹை, நகி சச் போல்தா ஹை. சச் போல்தா ஹைனா உண்மை. கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி ஹிந்தி படத்துல எல்லாம் நடிக்கிற காட்டி தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ஏன்னா அந்த காலத்துல ராஜேஷ் கண்ணா நடிச்ச படம் ஒன்று நான் ஸ்டூடெண்ட் டேஸ்ல சச்சா ஜூட்டா அப்படின்ட்டு. அது சச்சானா உண்மை, ஜூட்டானா பொய். அதை வச்சு அந்த ரெண்டு வார்த்தை மட்டும் தெரியும். ஏன்னா அது மக்கள் தலைவர் எம்ஜிஆர் நடிச்ச நினைத்ததை முடிப்பவனுடைய ஒரிஜினல் வெர்ஷன். எம்ஜிஆர் ரசிகர் இருக்கிறதுனால அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். அதனால அவங்களுக்கு வந்து அவங்க கனிமொழி அவர்கள் ஜெயிக்கிறது ஜூட்டா ஜூட்டா பொய்யா இருக்க கூடாதா அப்படின்னு துடிக்கிறான். அங்க இருக்கிற நகி நகி சச்சு போல்தாகே சச்சு போல்தாகேன்னு சொல்லி காலி பண்ணிட்டாங்க அவங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நிகழ்ச்சி, ஒரு பெரு நம்மளுடைய பெருமைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லலாம். இரும்பு பெண்மணி நல்லா சொல்லிட்டாங்க, அதுக்கு முழு தகுதியானவர்கள். இது என்னன்னா, இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த காலகட்டத்தில். சினிமாவில் வந்து இந்த சென்சார் போர்டுங்கிறது நமது முத்தமிழறிஞர் அறிஞர் தலைவர் கலைஞர் காலத்திலிருந்து பெரிய பிரச்சனையா இருக்கு. பராசக்தியில ஆரம்பிச்சு எங்க நம்ம டைரக்டர் ப்ரொடியூசர் வந்திருக்காங்க சொல்லாமான்னு தெரியல, தோழர் சேகுவேரான ஒரு படம் நடிச்சிருக்காரு. அது வரைக்கும் பெரிய பிரச்சனை. பராசக்தியில வெட்டப்பட்ட வசனங்கள் வந்து அளவில்லாத வசனங்கள். அதே மாதிரி அவர் எம்ஜிஆர் சார் படத்துல, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் படத்துல அன்பேவால பார்த்தீங்கன்னா உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்துக் கொண்ட வேளையிலே அப்படின்ட்டு வாரி வரி இருக்கும். ஆனா அதுல சென்சார்ல அந்த உதய சூரியன்கிற வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி புதிய சூரியனின் பார்வையிலேன்னு வரும். அதே மாதிரி பெற்றால் தான் பிள்ளையா படத்துல மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் அப்படின்ட்டு வரும். அதை சென்சார்ல கட் பண்ணி மேடையில் முழங்கு திருவிக்கா போல்னு வரும். இதுலயே திமுக நல்லா வளர்ந்துச்சு. ஏன்னா இப்ப கரெக்டா தெரியும், அறிஞர் அண்ணா போல் பாடுவாரு, திருவிக்கா போல் மாத்திர தெரியாதா? இந்த கோபத்திலேயே திமுக வந்துடும். பேசாம ரெக்கார்டு வந்து இந்த கிராம் போன் ரெக்கார்டு ஒரு செவன்டி எயிட் ஆர்பி உங்களுக்கு விவரமான ஆளா இருந்தா அப்பவே சென்சார் பண்ணிக்கணும். பாட்டுல அப்படியே விட்டுருவாங்க. சினிமால மட்டும் கட் பண்ணா இன்னும் கோபம் அதிகமா தானே வரும். அப்போ உதயசூரியனுக்கு பத்து ஓட்டு குத்துறவன் நூறு ஓட்டு குத்துவான் டக்கு டக்கு. ஏன்னா இதெல்லாம் என்னுடைய மாணவ பருவத்தில் நடந்தது. எங்களுக்கெல்லாம் அந்த கோபம் வந்தது. பாரியா ரெக்கார்டு கேட்கிற உதயசூரியன் வார்த்தை வந்து தேட்டர்ல போய் கோயம்புத்தூர் ராயல் தேட்டர்ல பார்த்தா புதிய சூரியன் வருது, என்ன அயோக்கியத்தனம் பண்றாங்க பாருங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு ஓடிடி பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு ரெகுலேஷன் தான் இருக்குது. சென்சாருக்கு இங்கே வர மாட்டாங்க. அதனால வந்து ஒரு புதிய சிந்தனைகள் எல்லாம் சொல்றதுக்கு இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் ரொம்ப வாய்ப்புள்ள வசதியா இருந்தது. இன்னைக்கு வந்தோடனே சொன்னாங்க தோழர்கள், பிரின்ஸ் சொன்னாருன்னு நினைக்கிறேன், நம்ம பெரியார் படம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. ஆமா, ஐயா ஆசிரியர் ஐயா சொன்னாங்க, பிரின்ஸ் பெரியார் படம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு. இப்போ விட்டா என்ன பரபரப்பா இருக்கும். நாங்க அப்போ பெரியார் படம் ரிலீஸ் ஆகிலேயே வந்து பெரிய பரபரப்பு வந்து தியேட்டர் முன்னாடி பெரிய கலாட்டா பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். கலைஞர் சிஎம் இருந்ததுனால பயந்துட்டாங்க. இப்போ அந்த பயம் இருக்குது. இன்னைக்கும் வந்து நம்ம தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் சிஎம்மா இருக்காங்க. அதனால இப்பவாவது பெரியார் படத்தை டிஜிட்டலை டிஜிட்டல் பண்ணி வழியடியில தயவு செய்து இப்பவாவது தியேட்டருக்கு முன்னாடி யாராச்சும் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுங்க, அப்பதான் நல்லா இருக்கு. எங்க நாங்க வந்து எதிர்ப்புல தான் வளருவோம். எங்களுக்கு எதிர்ப்பு இருந்தா தான் நல்லா இருக்கு. சைலண்டா விட்டா எப்படிங்க ஐயா நம்ம எங்களுக்கு மறியல் பண்ணணும், கைது பண்ணணும், அதெல்லாம் நடந்தா தான் நல்லா இருக்கும். ரொம்ப பயந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு சொல்றேன், ஆஹ் ஆனா உங்களுக்கு தெரியும், ஏன்னா தலைவர் கலைஞரை விட இவர் கொஞ்சம் வேகமான ஆளு இப்போ நம்ம சிஎம். அதனால இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுங்க படம் வரையில அப்படின்னு உங்களை கேட்டுக்கிறேன். இந்த பெரியார் அவர்களை விஞ்ஞானப்பட விஞ்ஞானமயப்படுத்திட்டு போறது வந்து இன்னைக்கு ரொம்ப அவசியமான விஷயமா இருக்கு. ஏன்னா இன்றைய இளைஞர்கள்கிட்ட நல்லா போய் சேரணும். பட் இளைஞர்கள் வந்து இப்ப நிறைய பேர் வந்துட்டாங்க. இன்னைக்கு யூடியூப் பிளாட்ஃபார்ம்ல எல்லாம் வந்து தோழர் மதிமாறன் மாதிரி ஆட்கள் எல்லாம் பல வருஷமா பின்னி எடுக்கிறாங்க. தோழர் அருள்மொழி அவர்கள் அதெல்லாம் கேட்டுக்கிறோம். இப்போ நான் ரொம்ப இளம் பெண்கள், மதிமதனி நம்ம இந்த திடல்ல இருக்கிறவங்க தான். எனவேன்னு ஒரு இது ஒரு சின்ன பொண்ணு போட்டு வறுத்து எடுக்குது எல்லாத்தையும். அப்பா, அவங்க பேர் என்னன்னு தெரியல எனக்கு. நர்மதா, அடேங்கப்பா, அருமையா பேசுறாங்க. அது மாதிரி நிறைய பேர் வந்துட்டாங்க. இன்னைக்கு ஆசை நம்ம இயக்குனர் ஞானராஜ் சார் சார் கிட்ட வந்து அவருக்கு மறுபடியும் ஒரு முறை நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், பெரியாரா நடிக்கிறதுக்கு வாய்ப்பை கொடுத்ததுக்கு. ஆஹ் ஏன்னா அவ்வளவு சிறப்பாக பண்ணியிருந்தாரு. அவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அதனால தான் வந்து அதை டீட்டெயிலாக படித்து அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணணுமோ அப்படி அழகா ப்ரெசென்ட் பண்ணாங்க. இன்னைக்கு இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஒரு நிகழ்ச்சியில எந்த முக்கியமான நிகழ்ச்சியா இருந்தாலும் பெரியார் திடல் என்ற தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கல்லூரியில் ஒரு மாணவனாக இருக்கும் என்னை தவறாமல் அழைப்பதற்கு என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இல்ல இல்ல நான் இன்ட்ரோ கொடுக்க வேண்டியது இருக்கு, நான் அதெல்லாம் சொல்லிட்டேன். இந்த பெரியார் மிஷன் ஓடிடி செயல்படக்கூடிய விதத்தையும் நாங்கள் எல்லாரும் உங்களுக்கெல்லாம் சொல்லணும். தொலைக்காட்சிகள்ல பெரியார் மிஷன் என்று கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் பதிவிறக்கம் செய்து கொண்டால் அமேசான் பிரைம், நெட்ஃபிளிக்ஸ் போன்ற ஓடிடிகளை பார்ப்பதைப் போல இந்த ஓடிடி தளத்தையும் பார்க்கலாம். உங்களுடைய மொபைல் போன்ல ஆப்பிள் மொபைலாக இருந்தாலும் ஆண்ட்ராய்டு மொபைலாக இருந்தாலும் அதற்கான செயலிகள் இருக்கின்றன. பெரியார் மிஷன் டாட் காம் இணையதளத்தினுடைய கியூஆர் கோடு போடுவோம். அதுல இருந்து ஸ்கேன் பண்ணி நீங்க அந்த தளத்திற்கு சென்று ஆப்பை பதிவிறக்கம் பண்ணிக்கலாம். அதில் கியூஆர் கோடு யூஸ் பண்ணுவாங்க. இந்த கியூஆர் கோடு எல்லாருக்குமே இன்விடேஷன்லேயும் வந்திருக்கும், அதையும் அழைத்ததிலேயே இருக்கும். அந்த குவிக் ரெஃபரன்ஸ் கோட் என்று சொல்லக்கூடிய அதை பதிவு செய்து அதில் இருந்து ஆப்பை பதிவு பண்ணி அதிலே கட்டணம் செலுத்துவதற்கான வாய்ப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆண்டு கட்டணம் ரூபாய் ஐநூத்தி எண்பத்தி எட்டு, அது சிறப்பு சலுகையாக இரண்டு ஆண்டுகளுக்கு இப்போது இந்த ஜூலை முப்பத்தி ஒன்று வரை சந்தா செலுத்தக்கூடியவர்களுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கான வாய்ப்பு அதில் வழங்கப்பட இருக்கிறது. ஒரு மாதம் கட்டணம் செலுத்தக்கூடிய ரூபாய் நாற்பத்தி ஒன்பது செலுத்தினால் இரண்டு மாதங்களுக்கும், மூன்று மாதங்களுக்கான நூற்று நாற்பத்தி ஏழு செலுத்தினால் அது ஆறு மாதங்களுக்கு என்று சிறப்பு சலுகையாக வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்து இதனுடைய முயற்சிகளில் நமக்கு பெருந்துணையாக ஏராளமானவர் வந்திருக்கிறார்கள். மேடையில் நாங்கள் ஒன்று ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் இதனுடைய பின்னணியில் ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த உரைகளை செழுமைப்படுத்தி அதை ரொம்ப கிறிஸ்பா எடிட் பண்ணி அதுக்கு பொருத்தமான தலைப்புகள் உருவாக்கி நம்முடைய காணொலி பதிவுகளிலிருந்து அனைத்திலும் ஒரு பெரிய அணி வேலை செய்திருக்கிறது. இதுல பாதி பேரை நானும் பார்த்ததில்லை. எல்லாருமே வந்து போன்ல இன்டர்நெட்ல கோஆர்டினேட் பண்ணி அந்த வேலைகள் முழுக்கவே நடந்திருக்கிறது. ஏன்னா ஏறத்தாழ இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட காணொலிகள் இதுவரை பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த காணொலிகளுக்கு அந்த மூன்று ஆண்டுகள் உழைப்பு தேவைப்பட்டிருக்கிறதா என்றால் அவ்வளவு உழைப்பு அதற்கு பின்னால் இருக்கிறது. நாங்க இதுல வந்து குறும்படங்கள் வர வேண்டும் என்று சொன்ன உடனே அதற்காக உடனடியாக தன்னுடைய குறும்படங்களை முதலிலே நம்முடைய இயக்குநர்கள் வழங்கினார்கள். அதே போல ஆவணப்படங்கள் வரணும், இந்த சிந்தனையோடு இருக்கிற ஆவணப்படங்கள் வர வேண்டும் என்று அதற்காகவும் ஒரு ஒரு வேண்டுகோள் விடுத்த போது முதலில் தன்னுடைய ஆவணப்படங்களை பயன்படுத்திக் கொள்வதற்காக அனுமதித்தவர்கள் என் தோழர்கள். நம்முடைய ஆவணப்பட இயக்குனரும் இந்தியா முழுக்க சமூக நீதி சிந்தனையோடும் மதச்சார்பற்ற பார்வையோடும் மிக தெளிவாக எந்த குழப்பமும் இல்லாமல் தன்னுடைய முடிவுகளை எடுத்து திராவிட இயக்க சிந்தனையோடு ஆவணப்படங்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இயக்குனர் ஆர் பி அமுதன் அவர்கள் தன்னுடைய ஆவணப்படங்களை பெரியார் மிஷன் ஓடிடிக்காக வழங்கியிருக்கிறார்கள். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஏராளமான ஆவணப்பட கலைஞர்களுக்கு அவர் நமக்கு ஒரு பெரிய தொடர்பு பாலம். சென்னையிலே பெரியார் திடலில் குறும்பட ஆவணப்பட திரைப்பட விழாக்களை அவருடைய மறுபக்கம் அமைப்பும் பெரியார் சுயமரியாதை ஊடகத்துறையும் இணைந்து தொடர்ச்சியாக பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே தோழர் இயக்குனர் ஆர் பி அமுதன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். தமிழக தலைவர் ஐயா அவர்கள் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்வார்கள். அதே போல நம்முடைய ஒன்றிய அரசுடைய பணியிலே இருந்து அவருடைய ஊடக முயற்சிகளுக்காக விருப்ப ஓய்வு பெற்று அடுத்தடுத்து இயக்குதல் பணியிலேயும் தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஆவணப்பட இயக்குனர் கீதா இளங்கோவன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். அவருடைய மாதவிடாய் என்கிற ஆவணப்படமும் ஜாதிகள் இருக்கேடி பாப்பா என்ற தலைப்பில் ஒரு தொடர் முயற்சியாக வெப் சீரிஸ் மாதிரி நம்ம ஆல்ரெடி டாக்கு சீரிஸ் இருக்கு, அந்த டாக்கு சீரிஸை இயக்கி இருக்கக்கூடிய கீதா இளங்கோவன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். அடுத்தடுத்து தமிழிலும் பிற மொழிகளிலும் ஏராளமான ஆவணப்பட இயக்குநர்கள் தங்களுடைய படைப்புகளை பெரியார் விஷன் ஓடிடிக்காக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் நாம் அன்போடு வரவேற்கிறோம். இந்த பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஏராளமானோர், பெயரை மட்டும் ஒரு விடை நான் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். தோழர் இயக்குனர் நந்தன் அவர்கள் அடுத்தடுத்து இந்த பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல இயக்குனர் மாரி கருணாநிதி அவர்கள் தன்னுடைய படத்தையும் திரைப்படத்தையும் அடுத்து பெரியார் விஷனுக்கு திறந்திருக்கிறார். எனவே அடுத்தடுத்து நாம் எதிர்பார்க்கிறேன்னா பெரிய ஓடிடி அப்படின்ன உடனே திரைப்படம் வருமா சார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல, அந்த மாதிரி அந்த கேள்விக்கு இல்லை என்கிற பதிலெல்லாம் இல்லை. பெரியார் விஷன் ஓடிடியில் அனைத்துக்கும் இடம் உண்டு. அவை அனைத்தும் நம்முடைய பார்வையில் இருக்கும். இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறது மிக சிறப்பாக பங்கேற்று தொடங்கி வைத்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு அக்கா கனிமொழி கருணாநிதி அவர்கள்.
லிபர்டி கிரியேஷன்ஸ் இன்று உருவாக்கி இருக்கக்கூடிய பெரியார் விஷன் ஓடிடி பிளாட்ஃபார்ம் அதை இன்று மக்களுக்கு வழங்கக்கூடிய இந்த மிக சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மட்டற்ற பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய என்றும் என்னுடைய ஆசிரியராக இளம் வயது முதல் எனது வழிகாட்டியாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் என்னை எத்தனையோ சோதனைகளை கடந்து அழைத்து வந்த, என் கரத்தை பிடித்து வந்த என்னுடைய ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரைப்பட எல்லா இடத்துலையுமே சுயமரியாதைக்காரர்களாக இருக்கிறது கஷ்டம்தான். ஆனா திரைப்பட உலகத்துல அது இன்னும் பெரிய பல சிரமங்கள் ஒவ்வொரு நாளும் நெருக்கடிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒன்று. ஆனாலும் விடாப்பிடியாக தொடர்ந்து சுயமரியாதைக்காரராகவே பெரியாருடைய வா சந்ததியின் வந்து இருக்கக்கூடிய ஒருவராக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நடிகர் சத்தியராஜ் அவர்களே, திராவிட கழகத்தின் துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்களே, லிபர்டி கிரியேஷன்ஸ் உடைய இயக்குனர் அன்புராஜ் அவர்களே, பொருளாளர் திராவிட கழகத்தின் பொருளாளர் குமரேசன் அவர்களே, இந்த பெரியார் விஷனுடைய படைப்பாக்க தலைவர் மதிசீலன் அவர்களே, பிரின்ஸ் என் என் என்ஆர்எஸ் அவர்களே, திரைப்பட இயக்குனர் ஞானராஜசேகர் அவர்களே, அண்ணன் ட்ராட்ஸ்கி மருது அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றி இருக்கக்கூடிய சகோதரி அருள்மொழி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சுயமரியாதைக்காரர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். லிபர்ட்டிங்கிறதுனா இன்னைக்கு இந்த நாட்டுல யாருக்குமே இல்லாத ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த திடல்ல இருந்துதான் லிபர்ட்டி கிரியேஷன்ஸ் உருவாக முடியும் என்பதை இன்று நாம் நிரூபித்திருக்கிறோம். ஏன்னா எந்த இடத்துலையும் இங்க எந்த விதமான லிபர்ட்டிஸும் கிடையாது. நீங்க ஊடகத்துறை நண்பர்களாக இருக்கட்டும், முதல்ல அங்கிருந்து ஆரம்பிக்கணும். ஆஹ் சிந்தனையாளர்களாக இருக்கட்டும், திரைப்பட துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், எழுத்தாளர்களாக இருக்கட்டும், யாருக்கும் பேச்சுரிமை கிடையாது, சிந்தனை உரிமை கிடையாது, எந்த லிபர்ட்டியும் கிடையாது. நாங்க சொல்றதுதான் லிபர்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலிலே இன்று இங்கு ஒரு லிபர்ட்டி கிரியேஷன்ஸை உருவாக்கி எல்லாருடைய லிபர்ட்டிக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்ட நம்முடைய தலைவர் தந்தை பெரியார் அவர்களை காக ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்மை இன்று உருவாக்கி இருக்கிறோம் என்றால் அது இந்த உலகத்துக்கே வந்து வழிகாட்டியாக இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான செயல். இங்க பேசும்பொழுது அண்ணன் கலிபூங்குன்றன் அவர்கள் பேசும்பொழுது பெரியார் எப்படி முதல் முதல்ல கம்ப்யூட்டர் வந்தப்ப, அது வந்தப்ப கிட்டத்தட்ட ஒரு ரூம் அளவு இருக்கும் கம்ப்யூட்டர். அதை போய் பார்த்துட்டு ஒரு குழந்தையை போல மகிழ்ச்சியோடு அவர் வந்ததை பற்றி எடுத்து சொன்னார்கள். ஏன்னா ஒரு சயின்டிபிக் இன்னோவேஷன் மேல, ஒரு புதிய முயற்சி மேல தந்தை பெரியார் அவர்களுக்கு இருந்த நம்பிக்கை அது வந்து இந்த மனிதர்களை அடுத்த கட்டத்திற்கு, அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லும். தலைமுறை தலைமுறையாக அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனை மனிதநேயத்தோடு பார்த்த ஒரு தலைவர் வந்து நிச்சயமா அறிவியலை நேசிக்கத்தான் செய்வார். அப்படிப்பட்ட நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள், அவர் எப்படி வந்து எல்லா இன்னோவேஷன்ஸை பத்தியும் அவர் பேசியிருக்காரு. இங்க நம்முடைய டைரக்டர் பேசும்பொழுது எப்படி ஒரு அந்த காலகட்டத்திலேயே இன்னைக்கு வரைக்கும் ஜோக்ஸ் இருக்கு, ஆஹ் பெண்களுக்கு சமைக்க தெரியுமா? இப்ப என்ன பா யாரை பார்த்து கேட்க மாட்டாங்க, மேடையில் இருக்கவங்க வேற யாரையும் கேட்க மாட்டாங்க. என்ன அருள்மொழியை பார்த்தாதான் சமைக்க தெரியுமான்னு கேட்பாங்க இல்லையா? சோ இதுதான் இது அந்த ஆஹ் ஒரு பெரும்பான்மை சமூகத்துல இருக்கக்கூடிய மனநிலை. ஒரு பெண் என்றால் சமைக்க தெரிய வேண்டும், பெண் என்றால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம். இதையெல்லாம் இன்னைக்கு உடைக்க கூட முடியாத காலகட்டத்துல நின்று கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல என்னைக்கோ உடைச்சு இன்னைக்கு அதற்கு வழிகாட்டியாக இருந்த தலைவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அதே போல ஒரு பெண் இன்னைக்கு நிறைய பெண்கள் சொல்றாங்க, எனக்கு கல்யாணம் வேண்டாம், குழந்தை வேண்டாம். ஒரு ஆராய்ச்சியில கூட ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன் நான். உலகத்திலேயே ரொம்ப மகிழ்ச்சியான ஆண்கள் யாருன்னு கேட்டா திருமணமான ஆண்கள், மகிழ்ச்சியான பெண்கள் யாருன்னு கேட்டா திருமணம் ஆகாத பெண்கள். ஆனா இப்ப நிறைய பெண்கள் வந்து எனக்கு திருமணம் வேண்டாம், நான் எனக்கு குழந்தை வேண்டாம், இந்த உலகத்துல நிறைய குழந்தை இருக்கு, நான் பெற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதையெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் சிந்தித்து நமக்காக சொல்லி தந்திருக்கக்கூடிய உன் உன்னுடைய லட்சியங்கள், அதை அடைவதற்கு எது தடையாக வந்தாலும் உடைச்சு போடுன்னு ஒரு பெண்ணை பார்த்து ஒரு தலைவர் சொல்லக்கூடிய இதை விட பெரிய ஒரு ஃபெமினிஸ்ட் உலகத்துல இருக்கவே முடியாது தந்தை பெரியார். எல்லாரும் ஒரு இஃப் பட்டு எல்லாம் வச்சுதான் சொல்லுவாங்க ஃபெமினிஸ்ட்னு சொல்லிக்கிறவங்க எல்லாம். ஆனா எந்த இஃப்ஸ் பட்ஸ் எதுவுமே இல்லாம ஃபெமினிசம் பேசிய ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தான். அதே போல எந்த விஷயமாக இருந்தாலும் மனிதநேயம், அது அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், ஜாதியால் அந்த ஜாதிங்கிற பெயரால தொடர்ந்து ஒடுக்கப்படக்கூடிய சமூகங்களாக இருக்கட்டும், மக்களுக்கு இடையே இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் உடைத்து எரிந்து ஒரு டோட்டல் ஐக்னோகிளாஸ்டாக வாழ்ந்த ஒரு மனிதர் தான் தந்தை பெரியார் அவர்கள்.
இன்னைக்கு நம்முடைய இளைய தலைமுறை, இன்னைக்கு டெக்னாலஜி எல்லா விதத்திலும் நமக்கும் இன்னைக்கு டெக்னாலஜி பயன்படக்கூடிய வகையிலே மற்றவங்களுக்கும் நமக்கு எதிர் அணியிலே எதிரிலே முரணாக நிற்கக்கூடியவர்களுக்கும் அதே டெக்னாலஜியை பயன்படுத்த தெரியும். இன்னைக்கு அந்த டெக்னாலஜி வழியாக ஒவ்வொரு நாளும் தவறான செய்திகள், வெறுப்பு, காழ்ப்பு, மனிதநேயம், மனிதத்திற்கு மனித இனத்திற்கே எதிராக இருக்கக்கூடிய சிந்தனைகள் இதை தொடர்ந்து பரப்பிக்கொண்டே வருகிறார்கள். இது இங்க மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாட்டிலையும் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல் என்னன்னா, அந்த வெறுப்பு அப்படிங்கிற அரசியலை வந்து விதைத்து கொண்டே இருக்கிறார்கள், தூவிக்கொண்டே இருக்கிறார்கள். மக்களை மூட நம்பிக்கைகளை நோக்கி இழுத்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு சிந்தனைகளுக்கு பின்னால் இழுத்துட்டே போயிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இந்த டெக்னாலஜியை அவர்கள் தொடர்ந்து பயன்படுத்தி இந்த தவறான செய்திகளை திரும்ப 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 பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழல்ல நாமும் இதை கையிலே எடுத்து, அதுவும் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒன்று என்னன்னா, இத்தனை இளைஞர்களை இங்கே பார்க்கும் பொழுது நிச்சயமா நான் மறுபடியும் சொல்றேன், இங்க மேடையில அந்த ஸ்கிரீன்ல கூட போட்டிருந்தாங்க பிஜேபி, என்னுடைய படத்தை போட்டு பிஜேபிக்கு நன்றின்னு. நீங்க யாரும் தப்பா வேற நினைச்சிடக்கூடாதுங்கிறதா நான் வந்து தெளிவா சொல்றேன். அது ஏன் பிஜேபிக்கு நன்றின்னா, ஒரு தலைமுறையே, இந்தியா மட்டும் இல்லை, இதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு இளம் தலைமுறை. ஏன்னா நம்ம பொதுவா தமிழர்கள் கொஞ்சம் மறதி இருக்கும், பழசெல்லாம் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லி தர மாட்டோம். எங்க இருந்தோம், எங்க இருந்து வந்தோம், என்னென்ன போராட்டங்களை கடந்து வந்திருக்கிறோம், எதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்றது இல்லை. அதனால அந்த பழமையை போற்றக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய அந்த சிந்தனை இல்லாத காரணத்தால் இன்னைக்கு நீ படிச்சுட்ட, படிச்சு வெளிநாட்டுல வேலை பார்க்குற, ஒரு பெரிய இடத்துல இருக்க, அதை தான் சொல்லித்தரோம், அதை புகழ்கிறோமே தவிர அந்த நிலைக்கு உங்கள் மகனோ மகளோ வருவதற்கு தந்தை பெரியாரை போல, நம்முடைய திராவிட இயக்கத்தை போல, அதுல இருக்கக்கூடிய எத்தனை போராட்டங்கள், எத்தனை சிந்தனையாளர்கள் இந்த இடத்தை கொண்டு வந்து நம்மை நிறுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற வரலாறை நம்ம சொல்லித்தராத அந்த காரணத்தால நம்ம பிள்ளைங்களே கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு சொல்லுவோம், இது எதுக்கு ரெசர்வேஷன், இது வந்து மெரிட் முக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்போம். திருப்பி திருப்பி என் ஜாதி சர்டிபிகேட்லாம் கேட்குறீங்க, இது வந்து தப்பா தெரியலையா, நீங்க தானே ஜாதி வளர்க்குறீங்க அப்படிலாம் கேட்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலைக்கு நாம் தான் உருவாக்கி இருக்கிறோம். அதனால பெரியார் அதெல்லாம் அவங்களுக்கு அவ்வளவா தெரியாத ஒரு இடத்திலே அவர்கள் இருந்தார்கள். பெரியார் ஒரு மனிதன் நூறு வருஷம் தாக்கிட்ட தாண்டிடுச்சு. இப்ப வந்து அவருடைய சிலை மேல காவி சாயத்தை ஊத்துறாங்க. அவரை கொச்சைப்படுத்துவதாக நினைத்து கொண்டு அவர் பேசியிருந்தா, இல்லைன்னா உங்களை மாதிரி நீங்க நம்புறீங்க இல்லையா சிலைகள் எல்லாம் பேசுவோம் சிந்திப்போம் அப்படின்னு, அப்படி அது உண்மையாக இருந்திருந்தால் பெரியார் சொல்லியிருப்பாரு, நீங்க செருப்பு மாலை போடும் போதே எல்லாம் ரெண்டு ரெண்டா இருக்கான்னு பார்த்து போடுப்பா, இல்லைன்னா பிரயோஜனம் இல்லைன்னு. அதுக்காக வருத்தப்பட்டிருக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதனை ஏன் வந்து இவ்வளவு கேவலப்படுத்தணும், ஏன் இவ்வளவு பயப்படுறாங்க, தொடர்ந்து ஏன் அவரை கொச்சைப்படுத்த துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று இவர்கள் தொடர்ந்து கொச்சைப்படுத்த கொச்சைப்படுத்ததான் அடுத்த தலைமுறை இந்த மனிதன் யார் என்ற கேள்வியோடு அவரை பற்றி படிக்க ஆரம்பித்தது, பேச ஆரம்பித்தது. இன்னைக்கு பெரியாரும் யாருமே தெரிய யாருமே தெரியாத இருந்த ஒரு சூழ்நிலையிலே இருந்த வட மாநிலங்களில் ஒரு போராட்டம் நடக்கிறது என்றால் பெரியாரின் படத்தை கையிலே தூக்கி பிடித்துக் கொண்டுதான் அங்கே போராட்டம் நடத்தப்படுகிறது. அதனால நாம் பிஜேபிக்கு நன்றி சொல்ல வேண்டும். தொடர்ந்து நீங்க எங்களை எதிர்க்கணும், தொடர்ந்து எங்களை நீங்க வந்து எங்களுடைய கருத்தியல்களை, உங்களுக்கு கருத்தியல் இல்லாதனால கருத்தியல் ரீதியாக எங்களை எதிர்க்க முடியாது, உங்களுக்கு தெரிந்த விதங்களில் எங்களை தொடர்ந்து எதிர்க்க எதிர்க்க எதிர்க்கத்தான் மறுபடியும் அடுத்த தலைமுறையின் மனதிலே எங்கள் கருத்துக்களை, எங்களுடைய விதைகளை நாங்கள் தொடர்ந்து விதைத்துக் கொண்டே இருக்க முடியும். அதற்கான மிக முக்கியமான ஒரு வழித்தடமாக, ஒரு பெர்ஃபெக்ட் வெஹிக்கிளாக தான் இன்னைக்கு இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் இன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஓடிடி பிளாட்ஃபார்மை உருவாக்கிய அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து இது வந்து மக்களுடைய இன்ட்ரெஸ்டை வந்து தக்க வைக்கக்கூடிய ஒன்றாக, மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய ஒன்றாக இதை நீங்கள் தொடர்ந்து அதை வந்து வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.